வாங்க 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 வாங்க. ஆ சரி, வாங்க சாப்பிடுங்க. தண்ணி வேணுமா? வாங்க, தண்ணிக்கிட்ட வாங்க. தண்ணிக்கிட்ட வரீங்களா? வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். மெதுவாக சாப்பிடுங்கம்மா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னாச்சு? சாப்பிடுங்க. மெதுவாக சாப்பிடுங்க, அவசரமே இல்லை. சீட்டம்மா இல்லைம்மா, சாக்லேட் அம்மா, பட்டம்மா, என் குட்டி அம்மா. நீங்கள் ஓம்பொடி மட்டும்தான் சாப்பிட்ணும், கையெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது பாத்திரம் இல்லை குத்துறதுக்கு, கை இல்லையா? பார்த்து சாப்பிடுங்க பார்க்கலாம்.